எங்களுடைய மத்திய செயற்குழு கூட்டத்திலே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது அது திரும்ப ஒன்றைக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது அதாவது ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து அதற்கு பிறகு தேர்தலிலே தோற்றவர்களுக்கு இந்த தடவை சந்தர்ப்பத்தை கொடுக்காமல் புதியவர்களை உள்வாங்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஆகவே அந்த பிரிவுக்குள்ளே பலர் அடங்குவார்கள் ஆனால் திரு ஸ்ரீதரனை பொறுத்தவரையிலே அவர் அந் அதற்குள்ளே அடங்க மாட்டார் ஆனால் இன்றைய கூட்டத்திலே நான் ஏற்கனவே தெரிந்த விடைய சொல்கிறேன் கட்சியினுடைய தீர்மானத்துக்கு மாறாக ஜனாதிபதி தேர்தலிலே கட்சியுடைய தீர்மானத்தை எதிர்த்து பிரச்சாரம் செய்த காரணத்தினாலே அவருக்கு நியமனம் கொடுக்கக்கூடாது என்ற கோரிக்கையை நான் முன்வைத்தேன் நியமனம் கொடுக்கக்கூடாது என்று நான் சொல்லவில்லை அவரே தேர்தலில் இந்த தடவை போட்டியிடாமல் ஒதுங்கி இருந்தால் நல்லது என்ற ஒரு ஒரு யோசனையை சொல்லியிருந்தேன் அவர் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை ஆகையினாலே அவரும் தேர்தலிலே போட்டியிடுவார் என்னையும் அவரையும் யாழ் தேர்தல் மாவட்டத்திலே கட்டாயமாக போட்டியிட வேண்டும் என்று சகல நியமனக்குழு உறுப்பினர்களும் வற்புறுத்தி இருக்கிறார்கள் ஆஹ் அதற்கமைவாக நாங்கள் இருவரும் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே போட்டியிடுவோம் வெற்றியும் அடைவோம் என்று எதிர்பார்க்கிறோம் ஆனால் மற்றவர்கள் நாங்கள் இருவரும் இது நான்காவது பாராளுமன்றம் ஆகையினாலே இன்னும் ஐந்து பேரை இன்னும் இன்னும் ஏழு பேரை நாங்கள் நியமிக்கலாம் அதிலே விசேடமாக மிகவும் ஆர்வமாக இளையவர்களுக்கும் புதியவர்களுக்கும் யுவதிகளுக்கும் இடம் கொடுப்பதை நாங்கள் கருத்தாக செயற்படுத்துவோம் வணக்கம் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தேர்தல் நியமன குழு பதினோரு பேர் மத்திய செயற்குழுவினாலே இயக்கப்பட்டிருக்கிறோம் இன்றைக்கு அந்த பதினோரு பேரும் வவுனியாவிலே கூடி தேர்தல் நியமனங்கள் சம்பந்தமாக மாவட்டம் மாவட்டமாக ஆராய்ந்திருக்கிறோம் தேர்தலிலே நியமனம் கொடுக்கப்படுகிற சில அடிப்படைகளை குறித்து பேசப்பட்டிருக்கிறது அத்தோடு ஒவ்வொரு தேர்தல் மாவட்டத்திலேயும் நிறுத்தக்கூடிய வேட்பாளர்கள் என்ன விதமாக அந்த எந்தெந்த இடங்களிலே இருந்து வேட்பாளர்கள் வர வேண்டும் விசேடமாக இன்றைக்கு இருக்கிற மக்களுடைய கோரிக்கை ஒரு மாற்றம் புதியவர்களுக்கு இடம் கொடுக்க வேண்டும் இளையவர்கள் யுவதிகள் படித்தவர்கள் என்ற ஒரு பெருவாரியான எதிர்பார்ப்பொன்று இருக்கிறது அதற்கும் இடம் கொடுத்து என்ன விதமாக நாங்கள் இந்த வேட்பாளர்களை இறுதி செய்யலாம் என்பதை குறித்து பல சிந்தனைகள் பரிமாறப்பட்டிருக்கின்றன உறுப்பினராக ஆகியோருக்கு வேட்பாளர் கொடுப்பது என்பதில் ஒரு சிக்கல் இருப்பதாக பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் செய்தி வந்திருக்கிறது இது தொடர்பாக ஏதாவது கலந்து கொள்ளப்பட்டது உங்களுடைய மத்திய செயற்குழு கூட்டத்திலே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது அது திரும்பவும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது அதாவது ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து அதற்கு பிறகு தேர்தலிலே தோற்றவர்களுக்கு இந்த தடவை சந்தர்ப்பத்தை கொடுக்காமல் புதியவர்களை உள்வாங்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஆகவே அந்த பிரிவுக்குள்ளே பலர் அடங்குவார்கள் ஆனால் திரு ஸ்ரீதரனை பொறுத்தவரையிலே அவர் அந் அதற்குள்ளே அடங்க மாட்டார் ஆனால் இன்றைய கூட்டத்திலே நான் ஏற்கனவே தெரிந்தபடியே விட மன்ற சொல்லுகிறேன் கட்சியினுடைய தீர்மானத்துக்கு மாறாக ஜனாதிபதி தேர்தலிலே கட்சியுடைய தீர்மானத்தை எதிர்த்து பிரச்சாரம் செய்த காரணத்தினாலே அவருக்கு நியமனம் கொடுக்கக்கூடாது என்ற கோரிக்கையை நான் முன்வைத்தேன் நியமனம் கொடுக்கக்கூடாது என்று நான் சொல்லவில்லை அவரே தேர்தலில் இந்த தடவை போட்டியிடாமல் ஒதுங்கி இருந்தால் நல்லது என்றொரு ஒரு ஒரு யோசனையை சொல்லியிருந்தேன் அவர் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை ஆகையினாலே அவரும் தேர்தலிலே போட்டியிடுவார் என்னையும் அவரையும் யாழ் தேர்தல் மாவட்டத்திலே கட்டாயமாக போட்டியிட வேண்டும் என்று சகல நியமன குழு உறுப்பினர்களும் வற்புறுத்தி இருக்கிறார்கள் அதற்கமைவாக நாங்கள் இருவரும் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே போட்டியிடுவோம் வெற்றியும் அடைவோம் என்று எதிர்பார்க்கிறோம் ஆனால் மற்றவர்கள் நாங்கள் இருவரும் இது நான்காவது பாராளுமன்றம் ஆகையினாலே இன்னும் ஐந்து பேரை இன்னும் இன்னும் ஏழு பேரை நாங்கள் நியமிக்கலாம் அதிலே விசேடமாக மிகவும் ஆர்வமாக இளையவர்களுக்கும் புதியவர்களுக்கும் யுவதிகளுக்கும் இடம் கொடுப்பதை நாங்கள் கருத்தாக செயற்படுத்துவோம் வணக்கம் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தேர்தல் நியமன குழு பதினோரு பேர் மத்திய செயற்குழுவினாலே இயக்கப்பட்டிருக்கிறோம் இன்றைக்கு அந்த பதினோரு பேரும் வவுனியாவிலே கூடி தேர்தல் நியமனங்கள் சம்பந்தமாக மாவட்ட மாவட்டமாக ஆராய்ந்திருக்கிறோம் தேர்தலே நியமனம் கொடுக்கப்படுகிற சில அடிப்படைகளை குறித்து பேசப்பட்டிருக்கிறது அத்தோடு ஒவ்வொரு தேர்தல் மாவட்டத்திலேயும் நிறுத்தக்கூடிய வேட்பாளர்கள் என்ன விதமாக அந்த எந்தெந்த இடங்களிலே இருந்து வேட்பாளர்கள் வர வேண்டும் விசேடமாக இன்றைக்கு இருக்கிற மக்களுடைய கோரிக்கை ஒரு மாற்றம் புதியவர்களுக்கு இடம் கொடுக்க வேண்டும் இளையவர்கள் யுவதிகள் படித்தவர்கள் என்ற ஒரு பெருவாரியான எதிர்பார்ப்பொன்று அஹ் இருக்கிறது அஹ் அதற்கும் இடம் கொடுத்து என்ன விதமாக நாங்கள் இந்த வேட்பாளர்களை இறுதி செய்யலாம் என்பதை குறித்து பல சிந்தனைகள் பரிமாறப்பட்டிருக்கின்றன அஹ் இன்றைக்கு நாங்கள் எந்த தீர்மானமும் எடுக்கவில்லை எந்த மாவட்டம் சம்பந்தமாக எந்த தீர்மானமும் எடுக்கவில்லை நாங்கள் சென்ற தடவை அஹ் மத்திய செயற்குழு கூட்டத்துக்கு பிறகு அறிவித்ததை போல திருவண்ணாமலை தேர்தல் மாவட்டமும் அம்பாறை தேர்தல் மாவட்டமும் சம்பந்தமாக விசேட கரிசனை ஒன்று இருக்கிறது இந்த இரண்டு தேர்தல் மாவட்டங்களிலேயும் ஒரே ஒரு தமிழ் உறுப்பினர் மட்டும்தான் தெரிவு செய்யப்படக்கூடிய சாத்தியம் இருக்கிற காரணத்தினாலே மற்ற கட்சிகளும் எதிரெதிராக போட்டியிட்டால் சென்ற தடவை அம்பாறை மாவட்டத்திலே தமிழ் பிரதிநிதித்துவம் இல்லாமல் போனதைப் போல இந்த தடவையும் அந்த மாவட்டத்திலையும் திருவண்ணாமலையிலேயும் நிகழக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கிற காரணத்தினாலே அதை குறித்து சில நடவடிக்கைகளை நாங்கள் தொடர்ந்து எடுத்து கொண்டிருக்கிறோம் இதிலே திருமலை கத்தோலிக்க ஆயர் அவர்கள் மிக முனைப்பாக பல கட்சிகளோடு பேசி சில நகர்வுகளை செய்திருக்கிறார் அவரை சந்திப்பதற்காக நாங்கள் மூன்று நான்கு பேர் இப்பொழுது திருவண்ணாமலைக்கு போக போவதற்கு இருக்கிறோம் இன்று நாலரை மணிக்கு அவரோட ஒரு சந்திப்பு இருக்கிறது அந்த விடயத்தை நாங்கள் வெற்றிகரமாக முடிப்போமாக இருந்தால் எங்களுடைய மத்திய செயற்குழு தீர்மானம் அரசியல் குழு தீர்மானம் இன்றைக்கும் நாங்கள் எடுத்த தீர்மானம் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பெயர்லையும் சின்னத்திலையும் தான் நாங்கள் ஐந்து தேர்தல் மாவட்டங்களிலேயும் போட்டியிடுவோம் ஆனால் திருவண்ணமலையிலேயும் அம்பாறையிலேயும் நாங்கள் மற்ற கட்சி உறுப்பினர்களையும் உள்வாங்கி ஒரு போட்டி இல்லாமல் அதை செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் ஆராயப்படுகின்றன அதனை நாங்கள் செய்து முடித்த பிறகு நாளைக்கு திரும்பவும் நாங்கள் சந்தித்து வேட்பாளர்களாக விண்ணப்பித்தவர்களுடைய பெயர்களை ஆராய்ந்து தீர்மானங்கள் எடுப்போம் நாளைக்கு இறுதி தீர்மானம் எடுப்போம் என்று சொல்ல முடியாது நாங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான வேட்பாளர்கள் சில இடங்களிலே இன்னும் முன்வரவில்லை பெண்கள் பல இடங்களிலே முன்வரவில்லை மேடு பள்ளம் எல்லாம் தேடி காடு எல்லாம் தேடி தெரிகிறோம் கிடைக்காமல் இருக்கிறார்கள் பெண்கள் பல குறைபாடுகளை சொல்லுகிறார்கள் நாங்கள் அவர்களுக்கு நியமனம் கொடுப்பதில்லை என்று ஆனால் நியமனம் கொடுக்க தயாராக இருக்கிற போதும் பெண்கள் முன்வராத ஒரு சூழ்நிலை இருக்கிறது பெண்களுக்கும் பெண்கள் அமைப்புகளுக்கும் ஒரு விசேஷ கோரிக்கை ஆற்றில் உள்ள தேர்தலில் வெல்லக்கூடிய எங்களோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய பெண்களை தயவு செய்து முன்மொழியுங்கள் அவர்களுக்கான இடம் ஒதுக்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் இந்த தடவை அப்படியான ஒரு புதிய பரிமாணத்திலே மக்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிற வகையிலே பல புதிய ஆற்றலுள்ள இளைய தலைமுறைக்கு வாலிபர்களுக்கும் யோகிகளுக்கும் இலங்கை தமிழர் கட்சி நிச்சயமாக இடம் கொடுக்கும் அதற்கான தேடுதல்களையும் நாங்கள் செய்த வண்ணம் இருக்கிறோம் ஆகையினாலே இன்றைக்கோ நாளைக்கோ இறுதி தீர்மானம் எடுக்கப்பட மாட்டாது ஆனால் சகலவற்றையும் நாங்கள் ஆராய்ந்து விரைவிலே எங்களுடைய வேட்பாளர் பட்டியலை அறிவிப்போம்